வெறி என்ற வார்த்தையை அழுத்தி சொன்னால் வெற்றி. ஆக வெற்றி பெற வேண்டும் என்ற வெறி, மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற வெறி எப்பொழுதுமே எனக்கு ஒரு கனலாக எரிந்து கொண்டே இருக்கும். அதனால ஒரு 60 வயதிற்குள்ளாகவே ஆளுநராக, 2 ஆளுநராக பொறுப்பேற்பது என்பது நமது இந்திய அரசியலில் இறைவன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். அதனால்தான் நீங்கள் இந்த படம் போட்டு காண்பிக்கும் பொழுது பல பேர் நினைக்கிறார்கள், ஏன் இந்த ஆளுநரை விட்டு ஏன் வந்தாங்க? அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கான்வாய், எவ்வளவு செக்யூரிட்டி. நான் ராஜ்பவன்ல உட்கார்ந்து இப்படி திரும்பினா போதும், என்னம்மா ஜூஸ் வேணுமா, இப்படி திரும்பினா போதும், கால் பிடிச்சி விடுவாம்மா. கொஞ்சம் அப்படி இறங்கி உள்ளேக்குள்ளதான் ஒரு கோயில், உள்ள இறங்கி போறதுக்குள்ள 4 செக்யூரிட்டி ஓடி வராங்க. இப்ப உள்ள உள்ள கோயிலுக்கு தானப்பா போறேன். ஏன்னா வெளியே உள்ள கோயிலுக்கு போவதை நான் தவிர்த்தேன் தெலுங்கானாவில். ஏன்னா தெலுங்கானால நான் போகும்போது 0 டிராபிக், நான் போனா ஃபுல்லா டிராபிக்கை நிறுத்திடுவாங்க. சார், பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்ற காரணம் எனக்கு கோயிலுக்கு போவது மிக விருப்பம். ஆனால் அங்கே காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு அம்மன் டெம்பிள் இருந்தது, அதை புதுப்பிச்சு அந்த டெம்பிளுக்கு போவேன். உள்ளே சில சிலைகள் இருந்தது, சிவன் சிலை இருந்தது, பெருமாள் சிலை இருந்தது, அதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு அந்த கோயிலாகவே நான் ராஜ்பவனை மாற்றி, அதுக்கு வந்து இப்ப இங்க இருந்து ஒரு சின்ன 2 ஃபர்லாங் நடந்து உள்ள போகணும், காம்பவுண்டுக்குள்ளதான் இருக்கும். இறங்குன உடனே 10 செக்யூரிட்டி ஓடி வராங்க. இப்ப காம்பவுண்டுக்குள்ளதானப்பா நான் நடந்து போறேன். இல்ல மேடம், இந்த செக்யூரிட்டி நாங்க கொடுத்துதான் ஆகணும். இந்த பக்கம் 5 பேர் நடப்பாங்க, அந்த பேர் 5 பேர் நடப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. பிளைட்ல போகும்போது ஃப்ரிஸ்கிங் கிடையாது, நான் நேரா போகலாம். அதே மாதிரி பிளைட்டுக்கு பக்கத்திலே கார் வந்துடும், பஸ்ல ஏற வேண்டியதில்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு ஒருவர் வர முடியுமா என்றால் வர முடியும் என்பதை மக்கள் பணியாற்றுகின்ற எனது ஆசை நிரூபித்திருக்கிறது என்பதை தான் நான் சொல்ல முடியும். சில பேர் கேட்பாங்க, சரி தேர்தலில் தோத்து போயிட்டீங்க, நீங்க ஒருவேளை கவலைப்படுகிறீர்களா, அதை விட்டு விட்டு வந்தேன் என்று. நான் சொன்னேன், இன்னும் இனிமேல் தான் தீவிரமாக மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று வெறி என்னிடம் வருகிறது என்று சொல்வேன். ஏனென்றால் நம் வாழ்க்கையில் பிறப்பிற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. எனக்கு என் மீது அதிக நம்பிக்கை உண்டு. இப்போ அவங்க பேர் என்ன? ராதா மிக அழகாக ஒரு கதை சொன்னார்கள், முடிவெடுக்கும் திறமை பெண்களுக்கு இருக்க வேண்டும் என்று. அதுல நான் ரொம்ப அழுத்தமான நம்பிக்கை உடையவள். தன்னம்பிக்கை என்பது நிச்சயமாக பெண்களுக்கு இருக்க வேண்டும். எந்த காலத்திலும் அழுதுவிடக் கூடாது, எவ்வளவு துன்பம் வந்தாலும். நான் ஒரு மாநில தலைவராக இருந்திருக்கிறேன், மிக உறுதியான மனம் கொண்டவள் நான். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு நல்லா தெரியும், நான் விமர்சனங்களால் வளர்ந்தவள், மீம்ஸ்களால் வளர்ந்தவள்.
நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்ல குடும்ப பின்னணியிலிருந்து வந்திருக்கேன், நல்லா எழுதுவேன், நல்லா பேசுவேன், நல்ல மக்கள் மீது அன்பு கொண்டவள், எப்பொழுதுமே மக்கள் மீது அக்கறை கொண்டவள். இதெல்லாம் சமூகத்திற்கு தெரியல. குள்ளமா இருக்கிறேன், கருப்பா இருக்கிறேன், பரட்ட முடியா இருக்கிறேன், சுருட்ட முடியா அவங்க பரட்ட முடியா இருக்கிறேன், இதுதான் மீம்ஸ்ல போட்டு சொல்லிக்கொண்டே வந்தார். நான் நினைப்பேன், ஏன் என்ன மாதிரி, ஏன்னா வேற எந்த தலைவரா இந்த அளவிற்கு மீம்ஸ்ல மாட்டுறாங்களான்னு கிடையாது.